வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும், இதோடு சேர்த்து கணவாய் பகுதிகள் காற்று பகுதிகளுக்கு எப்படி காற்று இருக்கும் இணைந்த அறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மே 14 புதன்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. இப்பொழுது பார்த்தீங்கன்னா காற்று எந்த திசையில் இருக்குன்னா குமரிமுனையை தொட்டு புத்தளம் நோக்கி இருக்கிறது. குமரிமுனையை தொட்டு புத்தளம் வழியாக திரிகோணமலை வழியாக கடலுக்கு நோக்கி பயணிக்கிறது. இந்த காற்று படிப்படியாக தமிழ்நாட்டின் கரையை நோக்கி மதியத்தில் திரும்பும். மாலையில வலுவான காற்று மன்னார் வளைகுடாவில் இருக்கும். இப்படி படிப்படியாக காற்றோட வேகம் தமிழ்நாட்டின் கரையில 15ஆம் தேதி நாளையிலிருந்து கொஞ்சம் அதிகரிக்கும். 16இல் மேலும் அதிகரிக்கும். 17, 18இல் மேலும் அதிகரிக்கும். 19இலிருந்து மேலும் அதிகரித்து காணப்படும். ஆக 19ஆம் தேதியிலிருந்து விசைப்படகு கண்டிப்பாக இயக்குவது கடினம். இன்றைக்கும் நாளைக்கும் வரக்கூடிய 17ஆம் தேதி வரைக்கும் எடை குறைந்த படகுக்கு கண்டிப்பாக தடை ஏற்படுத்துகிறது. தடை விசைப்படகுக்கு கடும் அச்சுறுத்தல் காற்று. ஆனால் மன்னார் வளைகுடாவில் தினசரி தடை விதிக்கும் அளவிலே காற்று இருக்கும். மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதிகளுக்கு மீன்பிடிக்க செல்லக்கூடாது. கண்டிப்பாக மன்னார் வளைகுடாவிலையும் இலங்கைக்கும் கோடியக்கரை, சாரி மன்னிக்கவும், இலங்கைக்கும் குமரி முனைக்கும் இடைப்பட்ட பகுதி மன்னார் வளைகுடாவில் தினசரி வலிமையான காற்று இருக்கும். இலங்கையை நோக்கி தினசரி இருக்கும். அவ்வப்பொழுது கோடியக்கரை முனை நோக்கி திரும்பும். இந்த காற்று 19ஆம் தேதியிலிருந்து வலுப்பெற இருக்கிறது. 20, 21 மேலும் வலுப்பெற்று இருக்கும். 22, 23 மேலும் வலுப்பெற்று 25இலிருந்து கணவாய் பகுதிகளிலையும் காற்று வலுப்பெற்று விடும். மாத இறுதியில தான் அந்த காற்று சுழற்சி வடகடலோர வடக்கு வங்கக்கடற் பகுதிக்கு வர இருப்பது. அதாவது 22ஆம் தேதிக்கு மேலே தான் வர இருக்கு. இதனால வரக்கூடிய 22இலிருந்து காற்றோட வேகம் மேலும் கூடி மாத இறுதி 13, 14, 18ஆம் தேதியிலிருந்து ஒரு மாத இறுதி 12 நாள் கடல்ல மீன்பிடிப்பதற்கு எடை மிகுந்த படகு விசைப்படகுக்கும் தடை ஏற்படுத்தும் வகையிலே இருக்கும். கேரளா கடற்கரையிலையும் இந்த காற்று இருக்கும். கேரளாவிலையும் காற்று இருக்கும். இந்த காற்று கேரளா கடற்கரையில மோதி கேரளா கர்நாடகா வழியாக ஊடுருவி கணவாய் பகுதிகளில் பயணித்து பெங்களூரு, மைசூர் வழியாகவும் ஆந்திர பகுதி வழியாகவும் தமிழ்நாட்டின் கணவாய் பகுதிகள் வழியாக நுழைவது தமிழ்நாட்டின் ஊடாக ஒரு சில மாவட்டங்கள் காற்றுப்பகுதி மாவட்டங்கள் வழியாகவும் வங்கக்கடலுக்கு போய் அப்படியே வடக்கு வங்கக்கடல் நோக்கி பயணிக்கும்.
ஆக இந்த மாதம் 18ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதியிலிருந்து மேலும் வலுப்பெற்று 22லிருந்து மேலும் வலுப்பெற்று மாத இறுதி ஒரு வாரம் வலிமையான காற்றாக இருக்கும். 65-70 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்றாக கூட தமிழ்நாட்டின் கரையோரத்தில் இருக்கும். கண்டிப்பாக கடும் ஒரு பேசுபொருளாக இருக்கும். தெற்கு காற்று கடுமையாக இருக்கும். டெல்டா மாவட்டங்களிலே கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். தெற்கு டெல்டாவில் கூடுதலாகவே இருக்கும். கோடியக்கரை முனையிலும் நன்றாக வலுவாக இருக்கும். பாலக்காட்டிலையும் ஒரு மரங்களை கண்டிப்பாக சில இடங்களில் வீக்கான தென்னை மரங்களை சாய்க்கும் அளவிற்கு இந்த மாத இறுதி நாட்கள் காற்று 25, 26, 27 24ஆம் தேதியிலிருந்து இறுதி ஒரு வார காற்று மிக வலுவாக இருக்கும். பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், மைசூர், இப்போ தென்மேற்கு பருவமழை தொடங்கியது போல தான் இருக்கும். ஆனால் 30ஆம் தேதி தான் தொடங்கும். தென்மேற்கு பருவமழை போலவே ஒரு வலுவான காற்றுடன் மழை பொழிவு பொழியும். இறுதியிலெல்லாம் சாரல் மழை பொழிவு வந்துவிடும் முக்கோணம்லாம் தென்மேற்கு பருவமழை போலவே. ஆகவே படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரித்து 18ஆம் தேதிக்கு மேல் விசைப்படகுகளுக்கு தடை ஏற்படுத்தும் வகையிலும் 22ஆம் தேதிக்கு மேல் காற்றின் வேகம் மேலும் கூடி கடும் அச்சுறுத்தலை கொடுக்கும் வகையில் மாத இறுதி ஒரு வாரம் கடுங்காற்றாக இருக்கும். வங்கக்கடலிலும் அரபிக்கடலிலும் காற்று பகுதிகள் கணவாய் பகுதிகளிலையும் ஒட்டுமொத்த வங்கக்கடலோரம் அரபிக்கடலும் முக்கடலிலும் காற்று வலுவாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு போக்குவரத்திற்கு 18ஆம் தேதியிலிருந்து கடும் இடையூறு. நீங்கள் அதோடு முடித்துக் கொள்ளலாம். மாத இறுதி வரைக்கும் தொழில் செய்ய வேண்டும் என்றில்லை. வாய்ப்பு கிடைக்கும் பொழுது மாலத்தீவு சென்றிருந்தால், லட்சத்தீவு சென்றிருந்தால் தூத்துக்குடி கரைக்கு திரும்புவதற்கான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். மாத இறுதி நாட்கள்லாம் பயணிப்பது என்பது மிகச் சவாலாக இருக்கும். அதற்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிடும். அதற்கு பிறகு அனுமதி கிடைக்காது, அதாவது சரக்கு போக்குவரத்திற்கு, தோணி போக்குவரத்திற்கு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இந்த மாத இறுதிக்குள் கரை திரும்பி விட வேண்டும். அதாவது தூத்துக்குடிக்கு திரும்பி விட வேண்டும். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தினசரி மழை தான். நேற்றைக்கும் மழை தான். இனிமேல் மழை தான். தென்மேற்கு பருவமழை போல இலங்கைக்கு மழை இருந்து கொண்டே இருக்கும். தற்பொழுது இடிமழையாக இருப்பது சாரல் மழையாக மாறிவிடும். இன்றைக்கு கனமழை காத்திருக்கிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் இருக்கிறது. இன்றைக்கு திரிகோணமலை, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, தலைமன்னார், நெடுந்தீவு, புத்தளம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நாளையும் உண்டு. இப்படியே மழை பொழிவு, இடிமழை என்பது சாரல் மழையாக தென்மேற்கு பருவமழை போல பொழிய தொடங்கிடும், பரவலாகிவிடும். எல்லோருக்கும் மழையாக இருக்கும். மிதமான வெப்பநிலை இருக்கும். மேகமூட்ட வானிலை இருக்கும். துளி துளியாக தூறல் விழுந்து கொண்டு தென்மேற்கு பருவமழை போல இதமான காற்றுடன் இருக்கும்.
22ஆம் தேதிக்கு மேலே காற்று வலுவடைந்து விடும், மழையும் வலுவடைந்துடும் இலங்கைக்கு. காற்றும் வலுவு, சாரல் மழைப்பொழிவு, மலைப்பகுதிகளில் கனமழைப்பொழிவெல்லாம் கொடுக்க இருக்கிறது. இலங்கையோட தெற்கு மலைப்பகுதிகளில் கண்டி போன்ற பகுதிகளெல்லாம் நல்ல வலுவான மழைப்பொழிவு கொடுக்கும். சொல்வது உங்களுக்கு எல்லாம் ஒரு வினாவாக இருக்கும். இப்பொழுது அனுபவிக்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்கும். நிச்சயமாக இந்த மாத 18ஆம் தேதிக்கு மேல் 20ஆம் தேதிக்கு மேல் மேலும் வலுப்பெறும் மழை மாத இறுதி ஒரு வாரம் கனமழையாகவும் காற்றுடன் கூடிய மழையாகவும் இருக்கும் இலங்கையில். அதிலிருந்து மழை தாங்க இலங்கைக்கு. இலங்கையை பொறுத்த வரைக்கும் மழை இருந்து கொண்டே இருக்கும். பொதுவாக தென்மேற்கு பருவமழை காலத்தில் காற்று பகுதி என்று பல இருக்கும், மழை பகுதி என்று சில இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு இலங்கையில் மழை பகுதி என்று பரவலாகவே இருக்கும். இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியில் கடல் நீரோட்டம் வலுவாக இருக்கிறது. வெப்பமும் 31 டிகிரி வரை உயர்ந்திருக்கிறது. இவையெல்லாம் காற்று சுழற்சிக்கு சாதகமாக இருக்கும். தென்மேற்கு பருவமழை காலத்தில் தமிழ்நாடு இலங்கை வளிமண்டலத்திலையும் காற்று சுழற்சிகள் உருவாக வாய்ப்பு இருக்கு. வழக்கத்திற்கு மாறாக இந்த ஆண்டு இருக்க வாய்ப்பு இருக்கிறதுனால காற்று சுழற்சி மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை காலத்திலும் இலங்கைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் அமையும். காற்று ஒரு சில நாட்கள் இருந்தாலும் இடையிடையே மழைப்பொழிவையும் கொடுக்கும். சராசரிக்கு கூடுதல் தென்மேற்கு பருவமழை இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை 28ஆம் தேதி இலங்கைக்கு தொடங்கும். 30, 31ஆம் தேதி கேரளாவிற்கு தொடங்கும். அதற்கு முன்பு தொடங்கினாலும் அது தென்மேற்கு பருவமழை போல் தான் இருக்கும். முழுமையான தென்மேற்கு பருவமழை அல்ல. இந்த மாதம் பெய்யக்கூடிய 18ஆம் தேதிக்கு மேல் பெய்யறதே தென்மேற்கு பருவமழை மாதிரி தான் இருக்கும். 22ஆம் தேதி பெய்யறது வலுவான தென்மேற்கு பருவமழை மாதிரி இருக்கும். அது காற்று போய் வடக்கே போய் தெற்கே திரும்பும் உயரழுத்த காற்றாக இருக்கும். கடல் நீராவியை எடுத்துக்கொண்டு பொழியும் மழை கழுத்து 30ஆம் தேதி தான் தொடங்கும். அரபிக்கடல் நீராவியை சுமந்து வந்து பொழியக்கூடிய மழை 30ஆம் தேதி. ஆகவே நல்ல மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்க இருக்கிறது. சாரல் மழையாக பருவமழையாக மாறிவிடும். அப்படியே மாத இறுதியில் காற்றுடன் கூடிய மழையாக இந்த மாத இறுதி வாரத்தில் இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.